ஒரு அரசர் சிறந்த போர் தளபதியை தேர்வு செய்ய இரண்டாக பிளவுபட்ட ஒரு மலையிலிருந்து மற்றொரு மலையை கடந்து செல்ல வேண்டும் என ஒரு போட்டி வைத்தார். பல இளைஞர்கள் போட்டிக்கு தயாரானார்கள். ஒரு சிலர் பாறை கயிறுகள் மூலம் ஏறிச் செல்ல முயற்சித்தனர். ஒரு சிலர் பாலம் அமைக்க முயற்சித்தனர். பலரும் பல முயற்சியில் தோல்வியை தழுவ ஒரு வாலிபன் மட்டும் இரண்டு ஆடுகளை மலையின் ஒரு பகுதி உச்சிக்கு அழைத்து சென்று அந்த பகுதியில் உள்ள பச்சை இலைகள், புற்கள் அனைத்தையும் அழித்தும் எரித்தும் விட்டான். இரண்டு ஆடுகளும் உணவு கிடைக்காமல் எதிரே உள்ள மலையில் பச்சை பசேலென தெரிவதை பார்த்து அங்கே செல்ல முயற்சித்தது. இரண்டு ஆடுகளும் ஒரு குகையின் வழியாய் மலை சறுக்கு பாதையில் ஒரு மரத்தின் மீது ஏறி மற்றொரு மலையில் அமைந்துள்ள பாறையில் ஏறியது. அந்த வாலிபனும் அதையே பின்தொடர்ந்து மலையை கடந்து வெற்றியை பெற்றான். நாமும் இதுபோலத்தான் நம் வாழ்க்கையில் எந்த ஒரு லட்சியத்தை அடைய வேண்டுமானாலும் கடின உழைப்பு மட்டுமல்லாமல் தன்னம்பிக்கையுடன் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம்.